அனைவருக்கும் வணக்கம். கற்க கசடற நிகழ்ச்சியை காணும் அனைவரையும் வரவேற்கிறேன். முந்தைய பாட வேளையில நாம் ஆகுபெயர் குறித்த சில குறிப்புகளை பார்த்தோம். இதோட ஆகுபெயர் பாடம் இனிதே நிறைவடைகிறது. இன்றைய பயின்றதும் பயிற்சியும் பகுதியில நாம் படித்த ஆகுபெயரை சிறு பயிற்சிகளாக மேற்கொள்ள போகிறோம். வாருங்கள். இன்றைக்கு பயிற்சியில முதல் பயிற்சி என்னன்னு பாருங்க. பின்வரும் தொடர்களில் அடிக்கோடிட்ட சொல்லின் ஆகுபெயரின் வகையை எடுத்தெழுதுக. சரியா? இப்போ ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதல்ல தாயின் சொல்லை தட்டாதே. இந்த இடத்துல சொல் அப்படின்ற பதத்தை வந்து அடிக்கோடிட்டு இருக்காங்க. சொல் அப்படின்றது இந்த இடத்துல எழுத்துக்களால் ஆன சொற்களை குறிக்கவில்லை. ஏன்னா சொல் அப்படின்றத நம்ம என்னன்னு படிச்சிருக்கோம், ஓர் எழுத்து தனித்து நின்றோ இல்ல பல எழுத்துக்கள் சேர்ந்து நின்றோ பொருள் தருமாறு அமைவது சொல் எனப்படும் அப்படின்னு படிச்சோம். இந்த இடத்துல சொல் அப்படின்றது அந்த எழுத்துக்களால் ஆன சொல்லை குறிக்கவில்லை, மாறாக வேறு பொருளான அறிவுரைக்கு ஆகி வந்திருக்கு. அதாவது தாயின் அறிவுரையை தட்டாதே. அப்ப சொல் என்னும் பெயர் அப்பப்பதத்தை குறிக்காது, வேறு பொருளுக்கு ஆகி வந்திருக்கிறதுனால இந்த இடத்துல சொல் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சொல்லாகு பெயர். அடுத்த தொடர் பாருங்க. எண்ணெயை கொண்டு வா. கொண்டு வா என்னும் பயனிலையால் இந்த இடத்துல எண்ணெய் அப்படின்றது அப்பொருளை குறிக்காது. அதாவது அந்த எண்ணெயை குறிக்கவில்லை, மாறாக அது சார்ந்திருக்கும் பாத்திரத்திற்கு ஆகி வந்திருக்கு. எண்ணெய் பாத்திரத்தை கொண்டு வா அப்படின்னு வந்திருக்கு. அப்ப எண்ணெய் என்னும் பெயர் அப்பெயரை குறிக்காது, வேறு பொருளான பாத்திர ஆகி வந்ததுனால் இதை என்னன்னு சொல்லுவாங்க, அது சார்ந்திருக்கும் இடத்திற்கு ஆகி வந்ததுனால எண்ணெய் என்பது என்ன, தானியாகு பெயர். புரிகிறதா? அடுத்தது 10 கிலோ கொடு. கிலோ அப்படின்றது என்ன, எடுத்தல் அளவை. இந்த இடத்துல இந்த கிலோ என்னும் எடுத்தல் அளவை அந்த கிலோ என்னும் அளவையை குறிக்கவில்லை, மாறாக பொருளுக்கு ஆகி வந்திருக்கு. அப்ப கிலோ என்பது என்ன, எடுத்தல் அளவை ஆகு பெயர். அடுத்தது 2 லிட்டர் வாங்கி வா. லிட்டர் என்பது என்னன்னு பாருங்க, முகத்தல் அளவை. இந்த இடத்துல இந்த லிட்டர் என்னும் முகத்தல் அளவை அவ்வளவையை குறிக்காமல் அது அதோட தொடர்புடைய பொருளுக்கு ஆகி வந்திருக்கு. அப்ப முகத்தல் அளவை ஆகு பெயர். ஐந்தாவதா பாருங்க, 6 முழம் கொடு. முழம் என்பது என்னன்னு பார்த்தோம்னா நீட்டி அளக்கிறது, அதாவது நீட்டல் அளவைக்குள்ள வந்துரும். நம்ம ஒரு பூக்கடைக்கு போனோம்னா பூவை என்னன்னு கேட்டு வாங்குவோம், 1 முழம் கொடுங்க, 2 முழம் கொடுங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை நீட்டி அளப்பார்கள். அப்ப முழம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீட்டல் அளவை. ஆனா இந்த இடத்துல முழம் என்பது அந்த அளவையை குறிக்காது, அதோட தொடர்புடைய வேறு பொருளுக்கு ஆகி வந்திருக்கு. அப்ப முழம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீட்டல் அளவை ஆகுபெயர். முழம் என்பது நீட்டல் அளவை ஆகுபெயர்.
அருமை. அடுத்தது நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இந்த இடத்துல பாருங்க, நாலும் இரண்டும், 4 2 என்னும் எண்ணு பெயர்கள் வந்திருக்கு. ஆனா இந்த இடத்துல எண்ணு பெயர்கள் அந்த எண்களை குறிக்கவில்லை. 4 2 என்ற எண்களை குறிக்கவில்லை. மாறாக 4 என்பது நாலடியார் நூலையும் 2 என்பது திருக்குறள் நூலையும் குறித்திருக்கு. அப்ப 4 2 இந்த எண்ணு பெயர்கள் தங்களை குறிக்காமல் தங்களோடு தொடர்புடைய நூலுக்கு ஆகி வந்திருக்கிறதுனால இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எண்ணல் அளவை ஆகு பெயர். அடுத்ததா ஏழாவதா பாருங்க, கம்பரை படித்தேன். கம்பர் என்பது கருத்தா பெயராக வந்திருக்கு. கருத்தா என்றால் என்ன பொருள்? படைத்தவர் அப்படின்ற பொருள். அப்ப இந்த இடத்துல கம்பரை படித்தேன் என்னும் கருத்தா பெயர் அக்கருத்தாவை குறிக்காது, அவர் செய்த நூலுக்கு ஆகி வந்திருக்கு, அவர் படைத்த நூலிற்கு ஆகி வந்திருக்கிறதுனால இந்த இடத்துல கம்பர் என்பது கம்பரை குறிக்கவில்லை. மாறாக கம்ப ராமாயணத்தையோ சரஸ்வதி அந்தாதியோ இல்ல சடகோபர் அந்தாதியோ அவர் இயற்றிய நூலுக்கு ஆகி வந்திருக்கிறதுனால கம்பரை படித்தேன் என்பது என்ன ஆகு பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா கருத்தா ஆகு பெயர். அருமை. அடுத்தது காளை வந்தான். காளை என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு விலங்கு. அப்ப இது பொருள் பெயருக்குள்ள போயிடும். ஆனா இந்த இடத்துல காளை வந்தான் அப்படின்ற பயனிலை கொண்டு முடிஞ்சிருக்கிறதுனால காளை போன்ற குணமுடைய, அதாவது காளை போன்ற வீரமிக்க ஒருவன் வந்தான். அதாவது ஓமைக்கு வந்த பெயர் அவ்வோமையை குறிக்காது உவமேயத்திற்கு ஆகி வந்திருக்கிறதுனால காளை என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உவமை ஆகு பெயர். புரிகிறதா? காளை என்பது உவமை. ஆனா அந்த உவமை பெயரை குறிக்கவில்லை. மாறாக உவமேயம். உவமேயம் என்பது என்னது? உவமிக்கப்படும் பொருள். இந்த இடத்துல உவமிக்கப்படும் பொருள் யாரு? ஒரு மனிதன். அந்த மனிதனுக்கு ஆகி வந்திருக்கிறதுனால காளை என்பது அந்த உவமையை குறிக்காது, உவமேயத்திற்கு வந்ததுனால இந்த தொடர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உவமை ஆகு பெயர். அடுத்தது திருக்குறள் கற்கிறேன். திருக்குறள் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காரிய பெயர். நன்றா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு செயல். இந்த இடத்துல கற்கிறேன்னு வந்திருக்கனால ஒரு செயலை நான் செய்கிறேன். இந்த இடத்துல திருக்குறள் அப்படின்றது காரிய பெயராக வந்திருக்கு. ஆனா அந்த காரிய பெயர் காரியத்தை குறிக்காது, அச்செயலை குறிக்காது, அச்செயல் செய்வதற்கு துணையாக இருந்த கருவியை குறிக்கிறது. புரிகிறதா? திருக்குறள் கற்கிறேன் அப்படின்னா திருக்குறள் என்னும் நூலை கற்கிறேன். புரிகிறதா? அப்ப அந்த நூல் அப்படின்றது என்னது? ஒரு கருவியாக வந்திருக்கு. இந்த திருக்குறள் என்னும் காரிய பெயர் அக்காரியத்தை குறிக்காது, கருவி பொருளுக்கு ஆகி வந்திருக்கிறதுனால இந்த இடத்துல இது திருக்குறள் என்னும் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காரிய ஆகு பெயர், காரியம் ஆகு பெயர் இல்ல காரியவாகு பெயர். அடுத்தது வானொலி கேட்டு மகிழ்வேன். வானொலி அப்படின்றது என்னது? கருவி பெயர், ஓர் கருவி. அந்த கருவி பெயர் கருவியை குறிக்காது, காரியத்திற்கு ஆகி வந்தா அதை நம்ம கருவியாகு பெயர்னு பார்த்தோம். இந்த இடத்துல வானொலி என்னும் கருவியை கேட்டு மகிழவில்லை, நான் மகிழ போறதில்லை. அந்த வானொலி இடம்பெறும் நிகழ்ச்சியான காரியத்தை கேட்டுதான் நான் என்ன பண்ண போறேன்? மகிழ போகிறேன். அப்ப வானொலி என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கருவியாகு பெயர்.
புரிகிறதா? அடுத்தது சித்திரை வந்தாள். சித்திரை என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மாதம். தமிழ் மாதத்துல முதல் மாதம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை. சித்திரை வந்தாள் என்பது காலத்தை குறிக்காது, அந்த காலத்தில் பிறந்தவளான பொருளுக்கு குறிக்குது. இந்த இடத்துல சித்திரைன்றது சித்திரை மாதம் வரவில்லை, சித்திரை மாதத்தில் பிறந்த பெண் ஒருத்தி வந்தாள். அப்ப காலப்பெயர் காலத்தை குறிக்காது, அதோட தொடர்புடைய பொருளை குறித்தது என்றால் இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சித்திரை என்பது என்னன்னு பார்த்தோம்னா காலம் ஆகு பெயர் இல்ல காலவாகு பெயர். புரிகிறதா? அடுத்தது மஞ்சள் பூசினால். மஞ்சள் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிறப்பண்பு, பண்பு பெயர். பண்பு பெயர் தன்னை உணர்த்தாது, தன்னை குறிக்காது, தன்னோட தொடர்புடைய பொருளை குறித்ததென்றால் அது பண்பாகு பெயர். இப்ப இந்த இடத்துல மஞ்சள் என்னும் நிறத்தை அள்ளி அவள் பூசவில்லை, மஞ்சளோட தொடர்புடைய அந்த கிழங்கிற்கு ஆகி வந்திருக்கு. மஞ்சள் கிழங்கை எடுத்து பூசினாள். அப்ப மஞ்சள் என்னும் பண்பு பெயர் அப்பண்பை குறிக்காது, கிழங்கிற்கு ஆகி வந்ததுனால இந்த தொடர்ல இருக்க மஞ்சள் என்னும் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பண்பாகு பெயர். அடுத்தது வற்றல் தின்றான், அதாவது வறுத்தல் என்னும் தொழிலிருந்து கிடைக்கப்பெற்ற உணவுப் பொருள். தொழிற்பெயர் தன்னை குறிக்காது, தன்னோடு தொடர்புடைய தன் மூலம் கிடைக்கப்பெற்ற பயனான ஏதோ ஒரு உணவிற்கு ஆகி வந்தா அதை நம்ம தொழிலாகு பெயர் அப்படின்னு சொல்றோம். அப்ப வறுத்தல் என்னும் தொழிலிருந்து கிடைத்ததுதான் என்னது? வற்றல். அப்ப இந்த இடத்துல வற்றல் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தொழிலாகு பெயர். புரிகிறதா? அடுத்தது ஊரே மகிழ்ந்தது. ஊர் அப்படின்றது என்னது? இடப்பெயர். இடப்பெயர் தன்னை குறிக்காது, தன்னோடு தொடர்புடைய பொருளுக்கு ஆகி வந்து அதை நம்ம இடவாகு பெயர் அப்படின்னு பார்த்தோம். இப்ப இந்த இடத்துல ஊர் மகிழவில்லை, ஊரில் உள்ள மக்கள் மகிழ்ந்தனர். அப்ப இந்த இடத்துல ஊர் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இடவாகு பெயர். சரி, அடுத்தது பாருங்க, பிச்சி நட்டு வைத்தனர். பிச்சி என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இயல்பா இந்த சொல் எதை உணர்த்தும் அப்படின்னு பார்த்தோம்னா கொடியைத்தான் உணர்த்தும். சரியா? மல்லிகை எப்படி இயல்பா கொடியை உணர்த்துதோ அதே மாதிரிதான் பிச்சி என்பது எதை இயல்பாக உணர்த்தும் அப்படின்னு பார்த்தோம்னா கொடியைத்தான் உணர்த்தும். இப்ப நட்டு வைத்தனர் என்னும் பயனிலையை கொண்டு முடிந்ததனால் இந்த இடத்துல கொடியை தான் நட்டு வச்சிருக்காங்க. அப்ப நன்றாக கவனித்துக்கோங்க, பிச்சி என்னும் கொடியை நட்டு வைத்தனர். அப்ப இந்த இடத்துல ஆகுபெயர் பயின்று வந்திருக்கான்னு கேட்டா என்னது? ஆகுபெயர் பயின்று வரவில்லை. இந்த இடத்துல ஆகுபெயர் பயின்று வரவில்லை. புரிகிறதா? இதுக்குதான் அந்த போன காணொலியில சொன்னேன், எப்பயுமே ஒரு தொடர்ல ஆகுபெயர் இருக்கா இல்லையான்றத பார்த்ததுக்கு அப்புறம் பயனிலை எதை கொண்டு முடிந்திருக்கோ அதை வைத்துதான் அது எவ்வகையான ஆகு பெயர்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? இப்ப அதே இதை பாருங்க, பிச்சி சூடி வந்தாள். இயல்பா பிச்சின்றது எதை குறிக்கும் சொன்னேன்? கொடியைத்தான் குறிக்கும்னு. ஆனா இந்த இடத்துல சூடி வந்தால் என்னும் பயனிலை கொண்டு முடிந்ததுன்னா சூடி வந்திருக்கானா அந்த கொடியை சூடி வர முடியாது, அந்த கொடியில் பூத்த பூவை தான் என்னது சூடி வந்திருக்கா. அப்ப பிச்சி என்னும் முதற் பொருளான கொடி அக்கொடியை குறிக்காது, அதன் உறுப்பாகிய பூவிற்கு ஆகி வந்ததுனால முதற் பொருள் சினைக்கு ஆகி வருதல் என்னது? பொருளாகு பெயர்.
பொருளாகு பெயர். புரிகிறதா? அடுத்தது வெற்றிலை நட்டான். வெற்றிலை என்றது இயல்பா எதை உணர்த்தும்? இலையைத்தான் உணர்த்தும். ஏன்னா இலை முடிஞ்சிருக்கிறதுனால வெற்றிலை என்பது இயல்பாக எதை தான் உணர்த்தும் அப்படின்னு பார்த்தோம்னா இலையைத்தான் உணர்த்தும். அதாவது உறுப்பை தான் உணர்த்தும், சினை பெயரைத்தான் உணர்த்தும். இப்ப நட்டான் என்னும் பயனிலையை கொண்டு முடிந்ததுன்னா அந்த இலையை மட்டும் தனியா போய் அவன் நட்டு வைக்கவில்லை, அந்த இலையோடு இருக்கக்கூடிய கொடியை தான் நட்டு வைத்திருக்கிறான். அப்ப சினை பெயர் தன்னை குறிக்காது முதற் பொருளுக்கு ஆகி வருதல் சினையாகு பெயர். கீழ்காணும் பத்தியில் உள்ள ஆகு பெயர்களை அட்டவணைப்படுத்துக. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பெரிய பத்தி மாதிரி கொடுத்திருக்காங்க, பின்னாடியும் தொடர்ச்சி இருக்கு. அந்த பத்தியில இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆகு பெயர்களை நம்ம ஒவ்வொன்றாக வகைப்படுத்த போறோம். சரியா? இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பத்தியில எங்கெங்கெல்லாம் ஆகு பெயர் வருதோ முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அடிக்கோடிட்டுலாம், அதுக்கப்புறம் அதை அட்டவணைப்படுத்தலாம். சரியா? விமலா கூடத்தில் இருந்த தட்டினை எடுத்தாள். அதிலிருந்த திசம்பரை தலையில் சூடிக்கொண்டாள். திசம்பர் என்பது காலப்பெயர், ஆனா காலத்தை குறிக்காது பூவை குறித்து வந்திருக்கு. சரியா? அடுத்தது மல்லிகையை படத்திற்கு சூட்டினாள். மல்லிகை என்பது முதற் பொருளாகிய கொடியை குறிக்கவில்லை, பூவிற்கு ஆகி வந்திருக்கு. அடுத்தது அடுப்பிலிருந்து பாலை இறக்கினாள். பால் என்பது பாலை குறிக்காது, பாத்திரத்தை குறிக்கிறது. அதனால் இந்த இடத்துலயும் ஆகுபெயர் பயின்று வந்திருக்கு. அடுத்து பின்பு தோட்டத்திற்கு சென்றாள். இங்க எந்த ஆகுபெயரும் இடம்பெறவில்லை. சரியா? விமலாவை பார்த்தவுடன் தோட்டம் அமைதியானது. தோட்டம் என்னும் இடம், அந்த இடத்தை குறிக்காது, அதிலுள்ள பூச்சியோ விலங்கையோ பறவையோ இல்ல மக்களையோ குறிக்கிறதுனால இந்த இடத்துல தோட்டம் என்பதும் ஆகுபெயர் பயின்று வந்திருக்கு. தலைக்கு 200 கொடுங்கம்மா. தலை என்பது சினையை குறிக்காது, முதற் பொருளுக்கு ஆகி வந்திருக்கு. 200 என்பது எண்ணெய் குறிக்காது, ரூபாய்க்கு ஆகி வந்திருக்கு. அப்ப இந்த இடத்துல 2 ஆகு பெயர்கள் பயின்று வந்திருக்கு என்று தோட்டத்தில் வேலை செய்தவருள் ஒருவர் சொன்னார். வெள்ளை மனங்கொண்ட வேலையாட்களின் கூலியை குறைக்க விரும்பாமல் அதனை அவளும் ஏற்றுக்கொண்டாள். வெள்ளை மனங்கொண்ட வேலையாட்கள், வெள்ளை என்னும் நிறப்பண்பு நிறத்தை உணர்த்தாது பொருளுக்கு ஆகி வந்திருக்கு. அப்ப இந்த இடத்துல இது இங்கேயும் ஆகு பெயர் பயின்று வந்திருக்கு. அடுத்தது அவர்கள் சென்றதும் காலையில் சாப்பிட பொங்கல் வைத்தாள். பொங்குதல் என்னும் தொழிலால் கிடைக்கப்பெற்ற பயனான பொங்கல் என்னும் சொல் வந்திருக்கு. அப்ப பொங்கல் என்பது ஆகுபெயர் பயின்று வந்த சொல். அடுத்தது வீட்டில் சமையல் செய்ய எந்தெந்த பொருள்கள் குறைவாக உள்ளன என்பதை பற்றி சிந்தித்தாள். சாப்பாட்டிற்கு 5 கிலோ வாங்க வேண்டும். கிலோ என்னும் எடுத்தல் அளவை அந்த எடுத்தலை குறிக்காது, அந்த எடுத்தல் அளவையை குறிக்காது, பொருளுக்கு ஆகி வந்திருக்கு. அடுத்தது தாளிப்பதற்கு 3 லிட்டர் வாங்க வேண்டும். லிட்டர் என்னும் முகத்தல் அளவை அவ்வளவையை குறிக்காது, பொருளுக்கு ஆகி வந்திருக்கு. துணி உலர்த்துவதற்கு 4 மீட்டர் வாங்க வேண்டும். மீட்டர் என்னும் நீட்டல் அளவை பெயர். அந்த நீட்டல் அளவையை குறிக்காது பொருளுக்கு ஆகி வந்திருக்கு. என திட்டமிட்டாள். அலைபேசி அழைத்தது. அரை நிமிடம் அலைபேசியில் வந்த வயலின் கேட்டு மகிழ்ந்தாள். வயலின் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கருவி. அந்த கருவியை கேட்டு மகிழவில்லை, அந்த கருவியின் மூலம் கிடைக்கப்பெற்ற இசையை கேட்டு மகிழ்ந்தாள். பிறகு எடுத்து பேசினாள். கடைக்கு போய்விட்டு வந்த பிறகு பாதியில் விட்டிருந்த சிவசங்கரியை படித்து முடிக்க வேண்டும் என்று நினைத்தாள். சிவசங்கரி என்பது யாருன்னு பார்த்தோம்னா கருத்தா பெயர், அதாவது படைப்பாளரின் பெயர். அந்த படைப்பாளரின் பெயர் அந்த நூலிற்கு ஆகி வந்திருக்கு. அப்ப சிவசங்கரி அப்படின்றது பார்த்தோம்னா ஆகு பெயர் பயின்று வந்த சொல். சரியா? இப்ப இதை நம்ம அட்டவணைப்படுத்துவோம். சரி, பத்தியில் இடம்பெற்ற ஆகுபெயர் சொற்களை நம்ம அழகாக அடிக்கோடிட்டோம். இப்போ ஒவ்வொன்றாக அதன் வகைகளை நம்ம என்ன பண்ணுவோம்னா அட்டவணைப்படுத்துவோம். முதல்ல டிசம்பரை தலையில் சூடினாள். டிசம்பர் என்பது காலப்பெயர், அதாவது ஓர் திங்களின் பெயர், மாதத்தின் பெயர். அந்த மாதத்தை உணர்த்தாது, அந்த மாதத்தில் பூக்கக்கூடிய பூவிற்கு ஆகி வந்ததுனால டிசம்பர் என்னும் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காலவாகு பெயர். அடுத்தது மல்லிகையை படத்திற்கு சூட்டினாள். மல்லிகை என்னும் சொல் வந்து இயல்பாக எதை தான் குறிக்கும்? மல்லிகை கொடியைத்தான் குறிக்கும். அப்ப மல்லிகையை படத்திற்கு சூட்டினாள் என்ன பயனிலையை கொண்டு முடிந்திருக்கு? சூட்டினாள் அப்படின்னு வந்திருக்கு. அப்ப படத்திற்கு அந்த கொடியை எடுத்து சூட்டிருக்க முடியாது, அந்த கொடியில் விளைந்த பூவிற்கு ஆகி வந்திருக்கு. அப்ப முதற் பொருள் வந்து தன்னை உணர்த்தாது சினைக்கு ஆகி வந்ததுனால மல்லிகை என்னும் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொருளாகு பெயர். அடுத்தது பாலை இறக்கினாள். பால் அப்படின்றது பொருட்பெயர். ஆனா அந்த பொருளை அது குறிக்கவில்லை. அந்த பொருள் சார்ந்திருக்கும் இடமான பாத்திரத்திற்கு ஆகி வந்ததுனால பாலை அப்படின்ற சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தானியாகு பெயர். அடுத்தது தோட்டம் அமைதியானது. தோட்டம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இடப்பெயர். ஆனா அந்த தோட்டம் என்னும் சொல் வந்து இடத்தை குறிக்கவில்லை, மாறாக அதில் வேலை பார்த்த வேலையாட்களுக்கு ஆகி வந்திருக்கு. அப்ப இடப்பெயர் பொருளுக்கு ஆகி வருதல் இடவாகு பெயர். அடுத்தது தலைக்கு 200 கொடுங்கம்மா. இந்த தொடர்ல பார்த்தோம்னா இரண்டு ஆகு பெயர்கள் வந்திருக்கு. முதல்ல தலை. தலை என்பது சினை பெயர். ஆனா இந்த இடத்துல சினை அந்த உறுப்பு வந்து உறுப்பை குறிக்காது, அச்சினையை குறிக்காது. அச்சினை உள்ள அந்த உறுப்பை உள்ள மனிதருக்கு ஆகி வந்திருக்கு. அப்ப அது சினையாகு பெயர். அடுத்தது 200. 200 அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எண்ணு பெயர். ஆனா அந்த எண்ணு பெயர் எண்ணலை குறிக்கவில்லை, அந்த எண்ணை குறிக்கவில்லை, மாறாக ரூபாய்க்கு ஆகி வந்திருக்கு. 200 ரூபாய் அப்படின்னு அந்த ரூபாய்க்கு ஆகி வந்ததுனால 200 என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எண்ணளவை ஆகு பெயர். அடுத்தது வெள்ளை மனங்கொண்ட வேலையாட்கள். வெள்ளை அப்படின்றது பண்பு பெயர், நிறப்பண்பு. ஆனா அந்த நிறத்தை அது உணர்த்தவில்லை.
மாறாக அந்த வெள்ளை நிறத்தை உணர்த்தக்கூடிய நெறிகளை குறிக்கிறது. அதாவது அவங்களோட ஒழுக்கமாகட்டும், தர்மமாகட்டும், நியாயமாகட்டும் அதற்கு ஆகி வந்திருக்கிறதுனால இந்த வெள்ளை என்னும் சொல் என்னன்னு பார்த்தோம்னா பண்பாகு பெயர். அடுத்தது பொங்கல் வைத்தாள். பொங்கல் அப்படின்றது பொங்குதல் என்னும் தொழில் மூலம் கிடைக்கப்பெற்ற உணவு பயன், அதாவது உணவு பொருள், தொழில் மூலம் கிடைக்கப்பெற்ற பயன். அப்ப தொழிற்பெயர் தன்னை உணர்த்தாமல் அந்த உணவுப் பொருளுக்கு ஆகி வந்திருக்கு அப்படின்னா அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், தொழிலாகு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப பொங்கல் என்பது என்னது, தொழிலாகு பெயர். அடுத்தது 5 கிலோ வாங்க வேண்டும். கிலோ அப்படின்றது எடுத்தல் அளவை பெயர். ஆனா இந்த எடுத்தல் அளவை அந்த எடுத்தல் அளவையை குறிக்காது, அதோட தொடர்புடைய பொருளான அரிசிக்கு ஆகி வந்திருக்கு. அப்ப கிலோ என்பது என்ன இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா எடுத்தல் அளவை பெயர். அடுத்தது 3 லிட்டர் வாங்க வேண்டும். லிட்டர் என்பது முகத்தல் அளவை பெயர். முகத்தல் அளவை வந்து அந்த முகத்தல் அளவை குறிக்காது, அந்த லிட்டர் என்னும் அந்த அளவையை குறிக்காது, அந்த லிட்டர் என்னும் அளவைக்கு தொடர்புள்ள எண்ணெய்க்கு ஆகி வந்திருக்கு. அதாவது 3 லிட்டர் தாளிப்பதற்கு 3 லிட்டர் வாங்க வேண்டும்னா அந்த எண்ணெயை தான் குறிக்குது. அப்ப லிட்டர் என்னும் பெயர், லிட்டர் என்னும் முகத்தல் அளவை பெயர் தன்னை உணர்த்தாது எண்ணெய்க்கு ஆகி வந்ததுனால இந்த இடத்துல லிட்டர் என்பது முகத்தல் அளவை ஆகு பெயர். அடுத்தது 4 மீட்டர் வாங்க வேண்டும். மீட்டர் அப்படின்றது நீட்டி அளக்கும் பெயர், நீட்டி அளக்கும் அளவை பெயர். அப்ப அந்த நீட்டல் அளவை அந்த நீட்டி அளக்கும் அளவையை குறிக்காது, துணிக்கு ஆகி வந்திருக்கிறதுனால மீட்டர் என்னும் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீட்டல் அளவை ஆகு பெயர். அடுத்தது வயலின் கேட்டு மகிழ்ந்தாள். வயலின் என்பது கருவி பெயர். இந்த இடத்துல வயலின் என்னும் கருவியை கேட்டு மகிழவில்லை, மாறாக அதிலிருந்து வரும் இசையை கேட்டு மகிழ்ந்தாள். அப்ப கருவி பெயர் தன்னை உணர்த்தாமல் காரியத்திற்கு ஆகி வந்ததுனால வயலின் என்னும் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கருவியாகு பெயர். அடுத்தது சிவசங்கரியை படித்து முடிக்க வேண்டும். சிவசங்கரி அப்படின்றவர் ஒரு படைப்பாளி, அதாவது சிவசங்கரின்றவங்க வந்து ஒரு படைப்பாளி, கருத்தா பெயர். அப்ப கருத்தா பெயர் வந்து கருத்தாவை உணர்த்தாமல், அந்த படைப்பாளரை உணர்த்தாமல் அவர் படைத்த நூலுக்கு ஆகி வந்திருக்கிறதுனால சிவசங்கரி அப்படின்ற சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கருத்தாவாகு பெயர். இதன் மூலம் நன்றாக கவனித்துக்கிட்டீங்கன்னா நம்ம கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து 13 வகை ஆகுபெயர்களை நம்ம அழகாக அட்டவணைப்படுத்திட்டோம். இதுல வராத ஆகுபெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா சொல்லாகு பெயர் வரவில்லை, ஓமையாகு பெயர் வரவில்லை, அதே மாதிரி காரியவாகு பெயரும் வரவில்லை. சரியா? அப்ப இந்த பயிற்சி மூலம் நம்ம இதுவரையும், அதாவது 7 காணொளிகள்ல படித்த ஆகு பெயர்களை தெளிவாகவும் விரிவாகவும் அறிந்து கொண்டோம். இந்த பயிற்சி மூலமாக இன்னும் சற்று விளக்கமாகவே அறிந்து கொண்டோம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்ததென்றால் மற்றவர்களுக்கு பகிருங்க. உங்களின் மேலான கருத்துக்களை கருத்துக்கள் பகுதியில் தெரிவிங்க. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க மறக்காம Karka Kasadara யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.